ஹாய் ஹலோ மக்களே, உலக நாடுகள்ல அதிக அளவு தங்கம் கிடைக்கக்கூடிய மூணு நாடுகளை பத்தி நாம இந்த வீடியோல பார்க்கலாம். Number three Russia. இங்க வருஷத்துக்கு முன்னூறு டன் தங்கம் உற்பத்தி பண்றாங்க. அந்த நாட்டுல தங்க சுரங்கங்கள் பெரும்பாலும் சைபீரியா மற்றும் கிழக்கு ரஷ்யா பகுதிகளில் காணப்படுது. அது மட்டும் இல்லாம ரஷ்யாவுல இருக்கிற ஒலிம்பியாடா மைன் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய தங்க சுரங்கங்கள்ல ஒண்ணு. Number two Australia. இந்த நாட்டுல வருஷத்துக்கு முன்னூத்தி பத்து டன் தங்கம் உற்பத்தி செய்யறாங்க. மேற்கு ஆஸ்திரேலியாவில தான் பெரும்பாலும் தங்க சுரங்கங்கள் காணப்படுது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இருந்து ஆஸ்திரேலியாவுல கோல்டு உற்பத்தி பண்றாங்க. Number one China. இங்க வருஷத்துக்கு முன்னூத்தி எழுபது டன் தங்கம் உற்பத்தி பண்றாங்க. இந்த நாட்டுல தங்கம் அதிகம் கிடைக்கிற முக்கிய பகுதி ஷான்டாங் மாகாணம். சைனால ஐநூறுக்கும் மேற்பட்ட தங்க சுரங்கங்கள் செயல்பாட்டுல இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா நாடுகள்ல ஒன் பெல்ட் ஒன் ரோடு திட்டத்தின் கீழே சைனா தங்க சுரங்கங்களை நடத்திட்டு வராங்க. என்னதான் இந்த மூணு நாடுகளும் தங்கத்தை அதிகமா உற்பத்தி பண்ணாலும் அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் சுமார் எட்டாயிரத்தி நானூறு டன் தங்கம் கையிருப்புல இருக்குன்னா பாத்துக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.